ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் நண்டு கிரேவி எப்படி செய்கிறது அதுக்கான ப்ரிப்பரேஷன் தான் பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இன்றைக்கி நம்ம 1/2 kg நண்டு வாங்கியிருக்கேன். அதை க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம செஞ்சு பார்த்துடலாம். ஒரு பேனில் ஆயில் விட்டுக்கிறேன். ஆயில் சூடானதுமே பட்டை, சோம்பு, கசகசா, லவங்கம் எல்லாமே சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். 2 ஆனியன் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். ஆனியன் நல்லா வதங்கட்டும். இப்போ சால்ட்டும் மஞ்சள் தூளும் சேர்த்துக்கிறேன். சால்ட்டும் மஞ்சள் தூளும் போட்டால் சீக்கிரமாக ஆனியன் வதங்கிடும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். இப்போது 2 தக்காளி பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை நான் இந்த வெங்காயத்தோடு சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேன். இப்போது ரெட் சில்லி பவுட்ரு, இது நல்லா கலர் கொடுக்கும். காஷ்மீர் ரெட் சில்லி பவுட்ரு, சீரகம் தூள், அதுக்கடுத்து வீட்டில் அரைச்ச ரெட் சில்லி பவுட்ரு 2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லாமே மிக்ஸ் பண்ணிக்கலாம். 1/2 கிலோ நண்டு க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன்ல, அதை வந்து சேர்த்துக்கிறேன். நல்லா கிளறி விட்டுடலாம். நண்டு கிளறும் பொழுது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். மசாலா எல்லா நண்டுலுமே படுற மாதிரி நல்லா கிளறிக்கலாம். இப்போ தண்ணி விட்டுக்கலாம். அந்த நண்டு முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதும். தண்ணி ஊற்றிட்டு நல்லா கிளறிட்டு ஒரு 20 மினிட்ஸ் நம்ம வந்து மூடி போட்டு குக் பண்ணிக்கலாம். 20 மினிட்ஸ் குக் பண்ணால் நல்லா வெந்து வந்துடும்.
20 மினிட்ஸ் கழித்து நம்ம எடுக்கிறோம். நல்லா குக்காகி வந்துருச்சு. தண்ணியும் நல்லா வற்றி வந்துருச்சு. கலரிக்கலாம். கலரிட்டு பெப்பர் பவுட்ரு சேர்த்துக்கலாம். ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூளை நான் சேர்த்துக்கிறேன். கலரி விட்டுக்கலாம். கொத்தமல்லி கருவேப்பிலை இதோட சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி இறக்கும் பொழுது சேர்த்து நல்லா வாசனையாகவும் இருக்கும், நல்லா ஜீரணம் ஆகும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இறக்கிட வேண்டியது தான். அவ்வளவுதான், சூப்பரான நண்டு கிரேவி ரெடி ஆகிடுச்சு. இது வந்து இட்லி, தோசை, சாதத்தோடு சேர்த்து கூட சமைச்சு சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். அவ்வளவுதான், சூப்பரான நண்டு கிரேவி ரெடி. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்திருக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.